மூணாவது பேக்கேஜ் இப்போ டெண்டரில் போகிறோம் சார்.
ஏன் முப்பது கிலோமீட்டர் நிற்கிது அது சொல்லுங்க. நம்ம வேளச்சேரி ஏரியெல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்கா? எந்தெந்த இடத்துல தேங்கி இருக்குது, எந்த விஷயம் அது அதனுடைய இது அவங்களோட நீர்வள துறை இருக்குல்ல.
தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரெண்டு மூன்று மா ரெண்டு மாத காலம் அரசு பணிகளை நேரடியாக அதிகாரிகளோடு கலந்து பேசுகிற வாய்ப்பு இல்லாத காரணத்தால் இந்த ஆண்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டங்களை முழுமையாக விரைவாக நிறைவேற்றும் என்ற நோக்கத்தோடு மாநகராட்சிகள், நகராட்சியினுடைய அதிகாரிகளை, பொறியாளர்கள் மற்றும் ஆர்டிஎம்ஏ போன்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசியிருக்கிறோம். குறிப்பாக நடக்க வேண்டிய பணிகளை விரைவாக விரைந்து முடிப்பதற்கு உரிய அறிவுரைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் நிறைவேற்றுவதற்கு ஏதாவது சிரமம் இருக்கும் என்றால் அதையும் அரசு சார்பாக அந்த சிரமங்களை தவிர்த்து அவர்களுக்கு செய்து கொடுக்கிற அந்த பணியை இன்றைக்கு பேசியிருக்கிறோம். பல ஆணையர் பெருமக்கள் தங்கள் பகுதியில் நடைபெற்றிருக்கிற அரசு அறிவித்த திட்டங்கள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது அரசாங்கத்து நம்முடைய துறை, எங்கள் துறையினுடைய ஒரு ஆய்வுக் கூட்டம் அதுதான். எனவே நீங்கள் வந்திருப்பதை பற்றி என்ன கேட்கப் போகிறீர்கள் என்று தெரியவில்லை, சொன்னால் நான் கேட்கணும்.
இப்போ வழக்கமாக எப்பவுமே பருவமழையை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையில் ஒரு சவாலாக இருக்கிறது இந்த குறிப்பாக நாலாறு. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கொசஸ்தலையாறாகட்டும், அடையாறு, கூவம், பக்கிங்காம் கால்வாயை பொறுத்த வரைக்கும் அவங்க சென்னை கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே வரும்போது எந்த அளவுக்கு பணி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே பாதிப்பு வந்து பிரச்சனை வந்தால் கார்பரேஷன் தான் வருது. அந்த இதை வந்து நீங்கள் சொல்லி கார்பரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த தூர்வார பணியை கார்பரேஷன் செய்யலாம் இல்லையா?
இல்லை இல்லை இப்போ அது கூட்டு கேட்டிருக்கிறோம் அவங்ககிட்ட. நீர்வளத்துறையில் நம்ம அன்பு முதலமைச்சர் அவர்களும் ஒரு சொல்லியிருக்கிறார்கள், பாசனமற்ற ஏரிகளை பராமரிப்பதற்கு மட்டும் அவருடைய தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் துறையின் சார்பாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைநீர் வடிகால்களை பொறுத்தளவு இங்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிட்டத்தட்ட பணிகள் முடிவுற்று இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களாக முழுமையாக முடிவுற்றுவிடும். ஏற்கனவே சில இடங்களில் சில சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களையும் இப்போது அவர்களுக்கு எடுத்து சொல்லி உடனடியாக முடிக்க சொல்லி, கொசஸ்தலையாறு என்பது அதனுடைய திட்டமிடுவதே இன்னும் எட்டு மாத காலம் அவருக்கு முடிப்பதற்கு திட்டமிட்டதே இருக்கிறது. அதில் கிட்ட எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் அந்த பணிகளும் முடிந்திருக்கிறது. எனவே இந்த மழைநீர் காலத்தில் ம மழை காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பா இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள், இது மாதிரி லெட்டின்கள்லாம் போத்தா ஜுஸ்பார் மிஷினில் கட்டியிருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு. எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள், லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் ப போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளும் விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டமாகும்.
இந்த மெட்ரோ ரயில் பணிகள்
கூவம், மாம்பலம், அப்புறம் ஓட்டேரி நாலா கெனால்ஸ்ல மெட்ரோ ரயில் பணிகள் காரணமா நீர் பாதைக்கு வந்து தடை ஏற்பட்டிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவாங்களா இல்லை? ஏன்னா
மெட்ரோ ரயில்னால் அவங்க வந்து அதனால தான் கொஞ்சம் அங்கே தண்ணி நிற்கிது. அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் நம்மளுக்கு சொன்னோமே, இப்போ இது பாதாளம் ஒரு யூஜிடி இல்லைங்க, யூஜிடி இல்லை, மழைநீர் சுரங்கப்பாதையில் நிற்கிதுன்னு சொன்னோம்ல, அந்த அந்த ஒரே ஒரு சுரங்கப்பாதையை தவிர மற்ற கணேசபுரம் சுரங்கப்பாதையில் ரயில்வேல கொஞ்சம் சிரமம் இருக்குது.
ஆமாம் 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 அது கணேசபுரம் கணேசபுரம்
தண்ணீர் மாற்றுப்பாதை லைனை மாற்றுறதுக்கு அது ஒன்று தான் சிரமம் இருக்குது. பாக்கி எல்லா இடத்தையும் சுரங்கப்பாதையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே ஓட்டேரி நல்லா அவங்க நீர்வளத்துறை செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தூர்வாடுற பணியை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க.
இங்க நம்ம டி நகர்ல எப்ப முடியும்
ஸ்பெசிஃபிக்காக கூவம்ல கூவம்ல வந்து நீர்வழி பாதையே தடைப்பட்டிருக்கு மெட்ரோ ரயில் ஒர்க்கால. கூவம்
மெட் சில
போட்டிருக்காங்க.
அதெல்லாம் செப்டம்பர்ல எடுத்துருவாங்க சார்.
இல்லை செப்டம்பரில் எல்லாமே ஜாயிண்ட்டு போட்டு அதனோட
செப்டம்பர் எட்டுக்குள்ளே எடுத்துருவாங்க சார். அந்த போர்ட்டு மதுரவாயலுக்காக பண்ணுறாங்க சார். அது போர்ட்டு மதுரவாயல் மேம்பாலத்துக்காக பண்ணுறாங்க சார்.
அது அது செப்டம்பருக்குள்ளே எடுத்து முடித்து கொடுத்துட்றாங்க.
செப்டம்பருக்குள்ளே எடுத்துருவாங்க சார்.
எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை.
கம்ப்ளீட்டாக மான்சூனுக்கு முன்னாடி ஃப்ரீ ஆகிடும்.
சார், இப்பதான் பல இடங்கள்ல அவங்க அந்த மண்ணை டெப்ரேஷன் போட்டு இப்பதான் பணியை
ஒர்க்கே மண்ணை போட்டுட்டு இருக்காங்க.
அது போகிறாங்க சார்.
ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
நேற்று தான் போடுறாங்க.
எதான் சார் தம்பி செப்டம்பருக்குள்ளே எடுத்துடுறேன்னு சொல்கிறோம்ல, நாங்கள் மண்ணு போட்டால் எடுக்க வேண்டியதுதான்.
செப்டம்பருக்குள்ளே ஃப்ரீ ஆகிடும். செப்டம்பர் எட்டுக்குள்ளே முடிஞ்சிடும் சார்.
அதில் என்ன இருக்கு?
வேலை ஃபில்லப் பண்ண
திடீர்னு மழை வருது.
ஆ ஆ ஆ
இப்ப பருவமழை மாறில வருது. பருவமழை எப்ப வருதுன்னே தெரியாம வந்துட்டு இருக்கு இப்போ.
இல்லை இல்லை விரைவாக முடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டமாக எல்லா ஊர்லேயும் ப ஒழுங்காக வேலை பார்க்கணும், சீக்கிரமாக வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டமே கூட்டப்படும்.
சார், அந்த ஒர்க் கமெண்ட்ஸ் பண்ணாங்க இல்லையா
மாநகராட்சி கூட இந்த விஷயம் வந்து மாநகராட்சிக்கு இடைஞ்சலாக இருக்கிறதே மற்ற துறை. அதனால திரும்ப
இல்லை இல்லை இல்லை
செப்டம்பர் எட்டு ஃப்ரீயாக எடுத்துருவாங்க.
திரும்ப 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 நாங்க சொன்னது காரணம் தான்.
அவரோட சித்திக்கோட பேசி எங்கள் கமிஷனர் எல்லாம் பேசிட்டாங்க, செக்ரட்டரிலாம் பேசி ஜாயின்ட் மீட்டிங் போட்டு எல்லா இடத்துலையும் எடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அதை எடுத்துடுவோம் நம்ம.
வடகிழக்கு பருவ
இப்போ அதே நேரத்தில் அந்த எந்த இடத்துல ரொம்ப அதை எடுக்காத ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல நாங்கள் மோட்டார் வச்சு எடுக்கிறதுக்குள்ள அந்த சைமல்டேனியஸ் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ மெட்ரோ ரயில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாம்பழம் கெனால், ஓட்டேரி நல்லால ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கார்பரேஷன் கிட்ட பெர்மிஷன் கூட வாங்கல,
அதனால்
இல்லை
சிஆர்பி கொடுக்கலன்னு ஒரு தகவல்
அப்படி இல்லை அப்படி இல்லை ஜாயின்ட் மீட்டிங் நடத்தி
இல்லை ஜாயின்ட் மீட்டிங் நடத்துகிறாங்க.
லேட்டர் தான் அது நியூஸ் ஆனதுக்கு அப்புறம்
இல்லை இல்லை
சார், ரெண்டும் அரசாங்கம் சார், அதில் என்ன ரெண்டுமே அரசாங்கம், அதில் என்ன இருக்குது?
மினிஸ்டர் நடத்துறாரு, நாங்களும் நடத்துகிறோம்.
ஆ ஆ ஆ
பிரச்சனையா இருக்கு.
இந்த வடகிழக்கு வடகிழக்கு பருவமழைனாலே சென்னையில மழை தேங்கும் அப்படிங்கிற அச்சம் இருக்கு.
ரெண்டுமே அரசாங்கம்.
அதுவும் குறிப்பா கடந்த
எப்படி நீங்களா வச்சிருக்கணும்? நீங்கள் உங்களுக்கே பயமாக இருக்குது, யாருக்கும் பயம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பயம்
கடந்த ஆண்டு
மறைக்கிறது.
சார்.
கடந்த ஆண்டு வெள்ளப்பெருக்கு வந்து கடந்த ஆண்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலையும் வடகிழக்கு பருவமழையில வெள்ளம் ஏற்பட்டுச்சு.
நான் சொல்கிறேன், கட கடந்த ஆண்டு நான் சொல்கிறேன், இல்லை நான் பதில் சொல்ல விடுங்க. நீங்கள் கடந்த ஆண்டு தண்ணி தேங்குச்சுன்னு சொன்னீங்க. அதாவது நம்மளுடைய மழைநீர் வடிகால் வ கட்டியிருக்கிறதெல்லாம் ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் தாங்கிறதுக்காக மழைநீர் அதை தான் டிசைன் பண்ணுறோம். திடீர்னு ஒரே நாள் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வேறு வழியில் அதை எடுத்து தான் ஆகணும். அப்போ கூட சொன்னாங்க நீங்கள் நாலாயிரம் கோடி நாலு, அதெல்லாம் நாலாயிரம் கோடி இல்லை, கொசத்தில் யார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, அது வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய வேறு. சென்னையினுடைய மாநகரத்தில் நம்ம மழைநீர் வடிகாலுக்காக ஆயிரத்தி சொச்சம் கோடி கொடுத்தோம், அந்த வேலை முடிஞ்சிருக்கு. எனவே சராசரி மழை பெய்கிற போது கொஞ்சம் கூடுதலாக மழை பெய்கிற போது தண்ணீர் வடிவதற்குரிய அனைத்து வசதிகளும் இருக்கிறது. திடீரென்று இயற்கையை நாம் மீற முடியாத நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்யும் போது நம்மளால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுதான் அதுதான் விஷயம்.
சென்னை மட்டும் இல்ல, சவுத்லயுமே கூட போன ஆண்டு திடீர்னு ஏற்பட்ட மழையால
நீங்கள் ஒரே நாள் அங்கே நீ தூத்துக்குடிலாம் நீங்கள் ஒரு நாள் எவ்வளோ மழை பெஞ்சுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரே நாள் அறுபது எழுபது சென்டிமீட்டர் பெஞ்சுது. இயற்கை அதிகமாக வரும்போது எதையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. நம்ம சராசரி மழைக்கு சராசரியினுடைய இதுக்கு தான் நம்ம திட்டமிட முடியும், அதுதான் செய்ய முடியும். திடீரென்று அதிகமாக இருக்கிற போது அதில் ச கொஞ்சம் சிரமம். ஆனால் அனைத்து பகுதியும் ஒன்றிய அரசு பணம் கொடுக்குறதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசு சார்பாக அதை நிறைவே நிவர்த்தி பண்ணி ஏழு நாட்களுக்குள்ளாக மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. நூற்றி இருபத்தெட்டு இடங்களில் குடிநீர் குழாய்கள் உடைக்கப்பட்டிருந்தது. அனைத்து இடங்களும் சரி செய்து குடிநீர் குழாயும் கொடுக்கப்பட்டு விட்டது, குடிநீரும் கொடுக்கப்பட்டு விட்டது.
சென்னைக்கு இந்த மாதிரி மழை பருவமழை எதிர்கொள்றது ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கு. அந்த மாதிரி இரண்டாம் கட்ட நகரங்களுக்கான ஆக்ஷன் பிளான் நம்மகிட்ட இருக்கா?
எல்லா இடத்துக்கும் ஆக்ஷன் பிளான் இருக்குது, எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
சார், கரூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து ஏற்கனவே பழைய பஸ் ஸ்டாண்ட் கடையும் பாதி அடிச்சுட்டாங்க. இன்னும் அது எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல.
வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.
அதே மாதிரி ரெட்டை வாய்க்கால்ல மழை மழைநீர் போகிற வழி இல்லாம அதே இல்ல, அதான் இன்னொரு கேள்வி அதை ஒட்டி தான், அந்த கரூர் ஒட்டி தான் ஒன்றா பதில் சொல்லிடலாங்க.
ஒரு கரூர் மா சார் கேட்டிங்கல்ல, கரூர் பஸ் ஸ்டாண்டில்
அந்த ரெட்டை வாய்க்கால்ல வந்து பாதி கட்டட பணி முடியறதுனால தண்ணி போகிற வழி இல்லாம பல இடங்கள்ல நீர் தேங்கிட்டு இருக்கு கரூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும்.
கரூர் இல்லை இல்லை க க அது வந்து ஒரு தனியாருக்கு ஒரு வாய்க்கால் பிரச்சனை இருந்தது. கரூர் பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் லேட்டானதுக்கான அவர் கோர்ட்டுக்கு போயிட்டார். அது நிவர்த்தியாகி இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சொன்னதெல்லாம் கவனத்தில் கொள்கிறோம், நீக்கிடுறேன் நான். வணக்கம். எல்லாம் ஒன்று
நல்லா நடக்கும்.
எல்லாமே புதுசாக சாலைகள் வந்து கிட்டத்தட்ட முடிந்தது வந்து ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு சாலைகள் முடிந்து விட்டது. நடைபெறும் பணிகள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சாலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடுக்க வேண்டியது ஐநூற்றி இருபத்தெட்டு சாலைகள் எடுக்க விட வேண்டி இருக்கிறது. எனவே முடியினால் ஆகஸ்ட் இருபதுக்குள்ளாக எல்லாத்தையும் முடித்துருவோம். எஸ்டிமேட்.
டெண்டர் கால் ஃபார்க்கான இந்த டிலேக்கான காரணம் என்ன சார்?
எதுக்கு எதுக்கு
டெண்டர் கால் ஃபார் டிலேக்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப அட்வான்ஸாக பண்ணிட்டோம் சார். இருபத்தோரு இருபத்தஞ்சுக்கு ரொம்ப அட்வான்ஸாக பண்ணிட்டோம். எலெக்ஷன் வேற வந்துச்சு.
எது நீ கேட்க டெண்டர் கால் ஃபார் பண்ணுறதுக்கா? நீங்கள் டெண்டர் கால் பண்ண எலெக்ஷனு
இல்ல சார், எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் டைம்க்கு அப்புறம் தானே நோட்டிஃபிகேஷனே இப்போ தானே வந்து.
ப்ராசஸே இப்போ தானே நான் இப்போ எல்லாமே இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு டெண்டரில் வே அதில் ஒன்றும் லேட் ஆகிறதுக்கெலாம் வழி இல்லை. எல்லாம் ஒவ்வொரு காலாண்டு ஒதுக்கப்பட்ட பணம் ஒவ்வொரு காலாண்டுக்குள்ளாக அதை முடிக்கப்பட்டு வேலை நடைபெற்று கொடுத்தாங்கிறது முதலமைச்சர் ஆய்வு செஞ்சிட்டு இருக்கார். எனவே விரைவாக அந்த வேலையை முடிச்சிருக்கோம்.
இப்போ சபர்பன் ஏரியாஸ்ல ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க்கும் ஒரு பக்கம் போகுது, இன்னொரு பக்கம் மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட்டோட ட்ரைனேஜ் ஒர்க்கும் போகுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் கூட இருக்க மிஸ்கம்யூனிகேஷன்ல ஒர்க் டிலே ஆகிறதா
வார வாரம் மீட்டிங் நடத்துகிறோம் சார்.
வார வாரம் ஜாயின்ட் மீட்டிங் நடத்தி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனை வராமல்
ஹேண்ட் ஓவர்
இல்ல, அவங்களுக்குள்ள அந்த
பண்ணு.
பண்ண போது ரோடு போட்டுகிட்டே வரும்.
கம்யூனிகேஷன் கேப் இருக்கா? சார்ட் அவுட்
இல்லை இல்லை சார், வார வாரம் ரெண்டு க ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பேசி அது நிவர்த்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. மெட்ரோ வாட்டர்லாம் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். பரவாயில்ல, நல்லா கேளுங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க, ஒத்துக்கிட்டது சரி. வணக்கம், நன்றி, போங்க.
Sir sir M sir M P election மாதிரி போடப்பட்ட சாலைகள்ல பல இடங்கள்ல பள்ளம் இருக்கு. குறிப்பா சென்னை அவுட்டர் ஏரியால இருக்கக்கூடிய தாம்பரம், ஆவடி இந்த மாதிரி ந- மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாமே டேமேஜா இருக்கு.
ஆமாம்,
புதுசா இப்பதான் எம்பி எலெக்ஷன் மாதிரி போட்டாங்க. நடு நடுவுல ஒரு பொத்தல் பள்ளம், இல்ல திடீர்னு திடீர்னு குடிநீர் ஏற்படுது.
மலைக்கும் தா மலைக்கும் தாருக்கும் நிறைய எதிரி. பள்ளங்கள் இருந்தால் சீர் செய்யப்படும். ஏற்கனவே போடப்பட்ட சாலைகள் அப்படி இருக்குமானால் கவனித்து அது நடவடிக்கை எடுக்கப்படும். வணக்கம்.
சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாநகராட்சி தாம்பரம், ஆவடி இந்த மாதிரி நா- நகர மாநகராட்சிகள்ல முறையா குப்பைகள் அள்ளப்படுறது இல்ல.
கான்ட்ராக்டர்ஸ் யாராவது பிளாக் லிஸ்ட் ஆயிருக்கா சார் இந்த இஷ்யூஸ்ல?
அங்க
இன்றைக்கி நடத்தின மீட்டிங்கே அதுதான். குப்பைகளை எவ்வாறு உடனடியாக எடுக்க வேண்டும், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்கேருந்து கொடுத்துருக்குறோம், எல்லா பணிகளையும் விரைவாக முடிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே அங்கெல்லாம் நாம் ஒன்று ஆள் பற்றாக்குறைன்னாங்க, எடுத்த கான்ட்ராக்டர் அவுட் சோர்சிங் கான்ட்ராக்டர் சரியில்லைன்னு சொன்னாங்க. அனைத்துக்குமே உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் விரைவாக முடிக்க சொல்லியிருக்கோம். வணக்கம்.
தாம்பரத்துல குடியிருக்கிற அவர்லேண்ட் ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம்.
அங்கே தான் குடியிருக்கீங்களா?
ஆனா அவங்க
தாம்பரத்தில் குடி
அவங்க கிட்ட
இப்போ நான்.